ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனா பாட்டி வீட்டுக்கு வருகிறாள் எபிசோட் நம்பர் 4. 1, 2, 3 பார்க்காத குட்டீஸ் சேனல்ல போய் செக் பண்ணி பார்த்துட்டு எபிசோட் 4ஐ கண்டினியூ பண்ணுங்க. மீனா இன்னைக்கு என்ன புதுசா கத்துக்க போறாங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ரெடியா குட்டீஸ் நீங்க எல்லாரும்? மீனா இப்போ கிராமத்துல நல்லா பழகிட்டா. அவ மாங்காய்களை பகிர்ந்துகிட்டா, மாடு கூட விளையாடினா. இன்னைக்கு இரவு அவளுக்கு ஒரு புது அனுபவம் காத்திருந்துச்சு. மின்சாரம் போயிருச்சு. அடடா, இருட்டா இருக்கேன்னு மீனாக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. நகரத்துல அப்படி மின்சாரம் போகாது, போனா கூட இன்வெர்டர் இருக்கும். ஆனா இங்க இருட்டா இருந்துச்சு. அப்போ பாட்டி ஒரு குத்து விளக்கை ஏத்துனாங்க. அந்த விளக்கோட வெளிச்சம் ரொம்ப அழகா இருந்துச்சு. அது வீட்டை ஒரு தனி அழகை கொடுத்துச்சு. மீனா அந்த விளக்க ஆச்சரியமா பார்த்தா. நகரத்துல அவ டியூப்லைட், பல்பு இதெல்லாம் பார்த்திருக்கா. ஆனா இந்த மாதிரி ஒரு விளக்க அவ்வளவா பார்த்ததில்ல. விளக்குல இருந்து ஒரு மெல்லிய வெளிச்சம் வந்துச்சு. பாட்டி அந்த விளக்க ஒரு மேசை மேல வச்சாங்க. மீனா விளக்கு பக்கத்துல போனா விளக்குல இருந்து ஒரு மெல்லிய தீபம் எரிஞ்சது. பாட்டி, மீனா, இது வெறும் விளக்கு இல்ல கண்ணு, இதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மீனா ஆர்வமா பாட்டிய பார்த்தா. பாட்டி குத்து விளக்க பத்தி கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாட்டியோட பாட்டி, அவங்க பாட்டி, அவங்க பாட்டின்னு பல தலைமுறையா இந்த விளக்கை ஏத்திட்டு வராங்களாம். அது குடும்பத்தோட அடையாளம்னு சொன்னாங்க. இந்த விளக்கு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது, இருட்டை விரட்டுது. அதே மாதிரி நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களும் நமக்கு வெளிச்சம். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்க எல்லாம் நமக்கு வாழ்க்கையில வழிகாட்டி மாதிரி. அவங்க சொல்றத நாம கேட்கணும். அவங்க நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. இந்த விளக்கு எப்படி ஒளியை தருதோ அதே மாதிரி நம்ம குடும்பம் நமக்கு அன்பையும் பாதுகாப்பையும் தருதுன்னு பாட்டி சொன்னாங்க. மீனாவுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு விளக்குக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கான்னு அவ யோசிச்சா. பாட்டி தொடர்ந்து சொன்னாங்க, இந்த விளக்கு நம்ம பாரம்பரியத்தோட அடையாளம். பழைய காலத்துல மின்சாரம் இல்ல, அப்போ இந்த மாதிரி விளக்கு தான் வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. நம்ம முன்னோர்கள் இந்த வெளிச்சத்துல தான் படிச்சிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க. அதனால இந்த விளக்க நம்ம ரொம்ப மரியாதையா பார்க்கணும்னு பாட்டி சொன்னாங்க. மீனா விளக்க பார்த்தா அதுக்குள்ள ஒரு பெரிய வரலாறு இருக்கிறத உணர்ந்தா. தன் குடும்பம் எவ்வளவு பெருசு, எவ்வளவு பேர் வாழ்ந்திருக்காங்கன்னு அவ யோசிச்சா. அவளுக்கு ஒரு பெருமையா இருந்துச்சு. இந்த விளக்கு வெறும் வெளிச்சம் கொடுக்கிற பொருள் இல்ல, இது ஒரு குடும்பத்தோட நினைவுகள், பாரம்பரியம்னு அவளுக்கு புரிஞ்சுச்சு. பாட்டி கதை சொல்ல சொல்ல மீனாவுக்கு கண் கலங்கிடுச்சு. ஒரு பொருளுக்கு இவ்வளவு கதை இருக்கான்னு அவ யோசிச்சா. மின்சாரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி விளக்குகளை யாரும் பயன்படுத்துவதில்லை. ஆனா பாட்டி இன்னும் இதை பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வராங்க. இத பார்க்கும்போது மீனாவுக்கு குடும்பத்தோட முக்கியத்துவம் புரிஞ்சுச்சு.
நாம நம் குடும்பத்தை மதிக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்றத கேட்கணும். இது நமக்கு பாதுகாப்பையும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்கும்னு அவ நினைச்சா. மின்சாரம் வந்ததும் விளக்க அணைச்சாங்க. ஆனா அந்த விளக்கு கொடுத்த பாடம் மீனா மனசுல ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்துச்சு. குடும்பத்தோட மதிப்பை, பாரம்பரியத்தோட முக்கியத்துவத்தை மீனா உணர்ந்தா. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் குட்டீஸ். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் குட்டீஸ்.